Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன இன்னைக்கு ரெசிபி பார்க்க போகிறோமோ அதுக்கு முன்னாடி என்னுடைய மருமகள் வந்திருக்கிறாங்க, கார்த்திகா.
கார்த்திகா ஹாய் சொல்லு.
கார்த்திகா, எங்கள் அண்ணி அண்ணன் எல்லாம் வந்திருக்காங்க. ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்.
அதனால வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. அண்ணியும் அண்ணனும் வந்திருக்கிறாங்க. சரி, போன வாரமே வரணுன்னுட்டு இருந்தாங்க, வர முடியல. வீடியோவில் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால பேக் பெயின் ரொம்ப அவருக்கு, அதனால வந்து ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அதனால கார்த்தியை சரி மாமாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு அப்படியே கார்த்தியாவும் வந்துட்டாங்க. அவங்க அம்மா நேரம் இங்கே வந்துட்டு கார்த்தியாவும் பார்த்துட்டு நேரம் இன்னும் கார்த்தியா காலேஜுக்கு போகிறாங்க. இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்குது கார்த்தியாவுக்கு, இந்த எழுதணும். என்ன கார்த்தியா, இந்த வட்டம் எழுதணுமா?
அம்மா, அந்த அக்கா யார் சொல்லுமா?
இது வந்து கார்த்தியாவுடைய ஃப்ரெண்டு, பேர் கீர்த்தி. எனக்கு ரொம்ப ஃபேவரேட். வந்தாங்க, நல்லபடியாக பேசுனாங்க.
அக்கா.
ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
ஹாய். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் இப்போ வந்து இன்னைக்கு வந்து காலையில் டிஃபன் என்ன பண்ண போறோம்னு பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு சூப்பரான டிஃபன் கார்த்தியாவுக்கு பிடிச்சது. என்ன செய்யலாம் சொல்லு?
இட்லி, தோசை.
தோசை வேண்டாம், இட்லி. நல்லா மெது மெதுன்னு இட்லி, சிக்கன் குழம்பு வைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிக்கன் குழம்புக்கு வந்து இங்கே சிக்கன் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து சிக்கன் வந்து நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சிக்கன் இப்போ வந்து நம்ம எல்லா பொருளும் தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிக்கன் குழம்புக்கு இப்போ கொஞ்சம் தேங்காயெல்லாம் வதக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிடலாம் கொஞ்சமாக. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக வந்து கசகசா போட்டுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இங்கே வந்து இஞ்சி ஒரு கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கோங்க, பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது மொதல் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயத்தை போட்டுருங்க.
இஞ்சி சேர்த்தா நல்லா இருக்குமாம்மா?
இஞ்சி சிக்கனுக்கு இஞ்சி தானே போடணும், இஞ்சி பூண்டு போடணும்.
ம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போட்டு அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா இதை நல்லா ஆறவும் அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கணும்.
ம்.
இதில் மாமா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க,
மாமா எப்போ மாமா வந்தீங்க?
இப்போ தனியாக வந்தேன்.
இப்போதான் வந்தீங்களா?
நேற்று நைட்டே வந்துட்டாரு.
ஆமாம் சார்.
நேற்று நைட்டே வந்துட்டீங்க, இப்போதான் வந்தீங்க சொல்றீங்க.
இங்கே வந்து இப்போ வந்தேன்.
ஆ, இங்கே வந்து இப்போ வந்தீங்களா?
இங்கே வந்து இப்போ வந்தேன். ஆமாம். இது என்ன சிக்கனா?
சிக்கனை மதியத்துக்கு வந்து வேற ஐட்டம்.
ஆ.
இப்போ காலையில் வந்து டிஃபன் பண்ணிடலான்ட்டு சிக்கனும் சிக்கன் குழம்பும் இட்லியும் ஊற்றிடலான்ட்டு.
மதியானத்துக்கு என்ன குழம்புமா?
மத்தியானம் செய்கிறப்ப பார்த்துக்கலாம்.
ஆ சரிம்மா.
இப்போ முதல் இதை முடிச்சிடலாம்.
ம்.
என்னென்ன காலை டிஃபனை காலையில்
ஆமாம்.
காலை டிஃபன்
எந்திரிச்சாங்க. இப்போ லேட்டாக எல்லாம் 7 மணிக்கு எந்திரிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்திரிச்சு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு டீ பல்லெல்லாம் விளக்கிட்டு டீ குடிக்க வந்தாங்க. டீ குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தா சரி அது மூலியம் காலையில் டிஃபனுக்கு இட்லியும் சிக்கன் குழம்பு வச்சிடலாம். காலையில் மீன் குழம்பு வைக்கலான்னு பார்த்தது, இல்லை வேண்டாம் சிக்கன் குழம்பு வச்சிடலான்ட்டு.
நல்லா மணக்குதுமா.
மணக்குதா?
ஆ.
இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் போட்டுடலாம்.
ம்.
தேங்காய் போட்டு நல்லா வதக்கிடுங்க.
இப்போ வந்து தேங்காய் நமக்கு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசால் பொடியில் எல்லாமே போட்டிருப்பேன், அதனால் பட்டை எதுவுமே நான் சேர்க்கலை. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இப்போ நம்ம சிக்கன் வந்து தாளிச்சு விட்டுறலாம். நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தப்பவே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க, பேரரசி kitchen. அவங்க வந்து நாங்கள் வந்து ஃபோன் மூலியமாகவே நல்லா பேசி ஒரு சொந்தமாகிட்டோம். பசங்கள்லாம் என்னை பெரியம்மா பெரியப்பா நல்லா இருக்கிறாரா, உடம்பு சரியில்லைன்னீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. பேரரசி கிச்சனுக்கு அவங்க காலையிலே ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்டாங்க, விசாரிச்சிட்டாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரர் கூட. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, ஒரு வீடியோவில் நம்ம வந்து வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே நமக்கு இத்தனை பேர் ஃபோன் பண்ணுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவுக்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே. இப்போ வாங்க, நம்ம வீட்டில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். சிக்கன் குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ சிக்கன் குழம்புக்கு வந்து கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துடணும். எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வீடு கொஞ்சம் நல்லா ஜாலி இருந்தேன். ஏன்னா அந்த ஒரு வாரம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போக, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர, அவரை படுக்க வச்சு அவர் எந்திரிச்சு நிற்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு தான் கொஞ்சம் வீடியோ வந்து பாப்பாதே இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தம்பிக்கு எக்ஸாம் நடக்கிறதுனால அவன் படிக்க விட்டாச்சு, டியூஷனுக்கு போயிட்டான் தம்பி. வந்து நாளைக்கு அவனுக்கு எக்ஸாமு. எல்லாம் +2 பிள்ளைங்க எல்லாமே நல்லபடியாக பரீட்சை எழுதுங்க எல்லா தங்கங்களும். ஏன்னா நாளைக்கு மார்ச் 3ஆம் தேதி +2 பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே பரீட்சை. அதனால நல்லபடியாக படிங்க. நல்லா ஹெவியான ஃபுட்டெல்லாம் எதுவுமே சாப்பிடாதீங்க. கொஞ்சம் நார்மலாகவே சாப்பிடுங்க. கொஞ்சம் மோர் இளநீலாம் வாங்கி குடிங்க. ரொம்ப கூலிங் இல்லாமல் சாப்பிட்டுக்கோங்க. பரீட்சை நல்லா எழுதுங்க. கொஞ்சம் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு படிங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. எல்லாம் உங்களுக்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். எல்லாம் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கணும். எல்லாத்துக்காகவும் நான் காலையிலேயும் ப்ரே பண்ணிட்டு நாளைக்கு எல்லாம் எக்ஸாம் போகும்போது நான் நல்லா சாமி கும்பிட்டுக்கிறேன். +2 பிள்ளைங்க எல்லாருமே நல்லபடியாக எழுதுங்க. அதுக்கு அடுத்து வந்து 11th பிள்ளைங்களுக்கு 5ஆம் தேதி நடக்கும்போது அவங்களும் நல்லபடியாக படிங்க எல்லாருமே. இப்போ வாங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்துடலாம்.
அம்மா, தோசைக்கும் மீன் குழம்புக்கும் நல்லா இருக்குமாம்மா?
ஆமாம், தோசை மீன் குழம்பு நல்லா இருக்கும் தங்கம். இப்போ வந்து நான் இட்லிக்கும் சிக்கன் தோசைக்கும் சிக்கன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும்.
சிக்கன் குழம்புக்கு. ஆ,
மீன் குழம்புக்கும் தோசைக்குமே நல்லா இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு மசாலா போடுறது செய்கிறோமா, அதனால நல்லாயிருக்கும். அப்புறம் ஒருத்தவங்க வந்து சித்தா டாக்டர் அவங்க வந்து எங்கிட்ட மசாலா கேட்டிருக்காங்க. நீங்கள் மசாலா எங்களுக்கு அரைச்சி கொடுக்குறீங்களான்னு. கண்டிப்பாக சார் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு இருக்கேன். அவங்களுக்குமே மசாலா கொடுக்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவேன். ஏன்னா நம்ம மசாலா வந்து அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்குது, சாப்பிடாமே நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அவங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுத்துட்டும் வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மசாலா வேணும் அப்படின்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே நான் மசாலா ரெடி பண்ணணும். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து மசாலா ரெடி பண்ணி கொடுக்குறது மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். அதுக்கும் முக்கியமாக உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு வேணும் கண்டிப்பாக வந்து. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். கல் உப்பு தான் சேருங்க, நான் கல் உப்பு தான் சேர்ப்பேன். கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அவங்க தான் எங்கள் வீட்டுக்காரோட பேசிகிட்டு இருக்காங்க, பேரரசி கிச்சன்காரவங்க. எப்படிண்ணா இருக்கு உடம்பு, நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்க காலையிலே ஃபோன் பண்ணப்ப. பாப்பா கூடயும் பேசினாங்க. என்ன தங்க சொன்னாங்க உங்ககிட்ட?
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க, நல்லா படிக்கிறீங்களான்னு கேட்டாங்க.
ஆ ஆ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தம்பி நாளைக்கு ஆல் the best சொல்லிருங்கக்கா, தம்பி நல்லபடியாக பரிசு எழுத சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் அவங்க தம்பி வந்து +1 படிக்கிறான். பேரரசு கிச்சனுடைய அவங்க பையன் வந்து +1 படிக்கிறான். இப்போ தம்பிக்கு வந்து 5ஆம் தேதி பரிசு, நீங்கள் நல்லா எழுதுங்க தங்க அப்படின்னு சொன்னேன். அதனால ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் நல்லா பேசிக்கிறது. இப்படி தானே உறவுகள் நிறையா வர்றது நமக்கு.
இந்த அக்கா
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
அதை விட கோயம்புத்தூர்லேருந்து மஞ்சுளா அவங்க அதே மாதிரி தான். தம்பிக்கு பரிசு முடிஞ்சோடனே காலேஜுக்கு எங்கிட்டே சொல்லுங்கக்கா, நான் உங்களுக்கு காலேஜ் பார்க்குறேன் அப்படின்னு. அப்புறம் நிறைய பேர் வந்து காலேஜுக்கு என்னக்கே சேர்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னா, மொதல் வந்து படித்து நல்லா மார்க் எடுக்கட்டும், அதனால நம்ம காலேஜ் எங்கன்னு சொல்லி நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைபருக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அக்கா நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் எதுவும் பயப்பட, இது வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால வந்து ரொம்ப சப்போர்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சப்போர்ட்டு. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும்.
அம்மா அன்னைக்கு அங்கே போனோம்லம்மா அந்த கண்காட்சிக்கு, அப்போ ஒரு அக்கா நம்மளை பார்த்தாங்களே, இந்து இந்து.
ஆமாம் ஆமாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1 கிலோ சிக்கனு அப்படியே சேர்த்துறேன்.
ஆ
நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கன் சேர்த்துடலாம்.
அன்னைக்கு இந்து ரெபெரி இந்து இந்த அக்கா பார்த்தோம்லம்மா,
ஆமாம், இந்த அது எப்படி சொல்லு பார்ப்போம்.
இந்து ரெபெரிக்கா வர்சீஸ் அந்த
உனக்கு சொல்ல தெரியுதா? இந்து ரபேக்கா வர்கீஸ்ன்ற.
அந்த அந்த அக்கா பேர் இந்து.
ஆ
நாங்கள் அந்த கண்காட்சிக்கு போய் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பேசுனாங்கல்ல.
நல்லா பேசினாங்க. அந்த அக்கா யூடியூப் சேனல்ல இருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஏம்மா?
ம் ம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நமக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க. தண்ணி விட்டு எவ்வளோ தண்ணி விட்டு வந்துச்சு. இந்த பக்கம் வந்து நான் இட்லி பாத்திரம் வச்சுட்டேன், தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம வீட்டு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
ஓ, இதான் வீட்டு குழம்பு தூளம்மா? ம்.
தெரியாதா உனக்கு? 1 2 3 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
நல்லா சூப்பராக இருக்கும் குழம்பு. வேறு எந்த கரம் மசாலா கொஞ்சம் சேர்ப்பேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்ட் எல்லாம் வதக்கி வச்சுருந்த பாருங்க, அதை அரைச்சதை சேர்த்துக்கலாம்.
சட்னி மட்டும் இருக்குமா? தேங்காய் சட்னி.
சட்னி ஆட்டி தேங்காய் சட்னி ஆட்டையா கலர் மஞ்சத்தூள் போடாமல் அரைச்சிடலாம்.
ம்
இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்கும் குழம்பு, சிக்கன் குழம்பு. இல்லை கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
ம் ம்.
1 ஸ்பூன் கரம் மசாலா. இட்லிக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு வந்து குழம்புக்கு தண்ணி எல்லாமே கரெக்டாக வச்சாச்சு. இந்த மாதிரி குழம்பு வச்சாத்தே இட்லிக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சிக்கன் குழம்பு வந்து. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை, லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சது நம்ம வந்து மல்லித்தழை கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடணும். ஏற்கனவே முதல்ல கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன், இப்போயும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டு நல்லா வந்து நமக்கு நல்லா கொதி வரட்டும். குழம்பு வந்து நல்லா வேகணும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு இந்த பக்கம் வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம்.
ம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி ஊற்றிடலாம். உப்புலாம் போட்டு கலந்தாச்சு. நேற்றே மாவு ஆட்டி வச்சுட்டு சூப்பராக இருக்கும். என்னண்ணே?
எடு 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 எடு, கரெக்டாக எடுண்ணே.
ஆ ஆஹா, எங்கள் அண்ணனுக்கு பசி ஆயிடுச்சு. என்னண்ணே இந்த சூப்பராக குழம்பு
ஆ, பசியெல்லாம் வேலை.
மாமா இட்லி பிடிக்குமா மாமா உங்களுக்கு?
வச்சுட்டேன்.
ஆ, இட்லி பிடிக்கும், சிக்கன் குழம்பு பிடிக்கும்.
சிக்கன் குழம்பு?
யார் சிக்கன் குழம்பு பிடிச்சதுன்னா?
ஆ. ம்.
இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு நல்லா சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். என்னென்ன எண்ணெய் தடவிட்டேன், அளவாக மாவு ஊற்றி அப்படியே வச்சிடணும். இட்லி துணி வச்சு அவிக்கலாம்.
ம்.
நான் மாடியில் தான் இன்றைக்கி செய்யலான்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு வைக்கணும், சாப்பாடு செய்யணும். ஆனால் வெயில் அடிச்சிருச்சு மாடியில், அதனால சரி கீழேயே வச்சிடலாம்.
நம்ம போய் சாயந்தரம் செய்யலாமா?
சாயங்காலத்துக்குள்ளே சாப்பிட்டு ஜீரணமாயிரும். மாமா அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. அக்கா காலேஜுக்கு போகணுமா நாளைக்கு.
ஆமா.
அதனால் வேலைக்கும் போய்க்கிட்டு காலேஜும் போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷத்தோட முடியுது அக்காவுக்கு.
ம்.
பிஸி ஆயிடுச்சு கார்த்தி அக்கா.
இந்த அக்கா லாயர் ஆயிட்டாங்க. லாயர் அக்கா.
இப்போ இட்லி எல்லாத்தையும் ஊற்றி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
என்னம்மா இப்படி கொதிக்குது?
ஆமாம்மா, குழம்பு கொதிச்சா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி இப்போ எடுத்துடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு.
பஞ்சாட்டம் வந்துருச்சுமா.
கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எடுத்துடலாம். இட்லி நமக்கு சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அப்படியே எடுத்தோம்னா நல்லா வந்துடும். துணி வச்சு அவிச்சாலுமே பஞ்சாட்டம் இருக்கும் இட்லி. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூடான இட்லி நல்லா சிக்கன் கொடுப்பாங்க. இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு இட்லி வச்சிடலாம். நல்லா சுற்றி வச்சு நல்லா சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம். சூப்பராக இருக்குமா.
இப்படி வச்சிடணும்.
அப்படியே சூப்பர் தக்க தக்க தக்கட்டன்னு இருக்குமா.
இப்போ வந்து குழம்பு ஊற்றிடலாம். எப்படி இருக்கு பாருங்க குழம்பு.
ம். சூப்பராக இருக்குமாம்மா. நல்லா மனம் மணக்குதுமா.
இப்போ சிக்கன் குழம்பு ஊற்றிடலாம்.
அப்படியே பார்க்க எச்சி ஊறுமா. ஆமாம்மா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பும் இட்லியும். கார்த்திகா முடியாங்க.
இப்போ வா தங்கம். கார்த்தியாவுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து என்னுடைய சமையலை மெயினாக சாப்பிட்றது தானே வந்தீங்க?
ஆமா,
நிஜம். ஏற்கனவே கார்த்தியா காலேஜில் இல்லை.
கீர்த்தி வந்துட்டு அத்தையோட பெரிய ஃபேனு. எப்ப பாரு வீடியோ பார்த்துட்டே இருப்பா.
ஆமா, அதனால என்னுடைய சமையலை சாப்பிட்றதுக்காகவே கீர்த்தி வந்து உங்க அத்தை சமைக்கிறத சாப்பிடணும்னு எனக்கு மருமகதை கீர்த்தியுமே கார்த்தியாவுக்கு கார்த்தியா மருமகன் எல்லாம் மருமக தானே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
பார்த்துட்டு
சரி, இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சுட சுட இட்லி, இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்பு வச்சிருக்கேன்.
அக்கா நீங்க ராமநாதபுரமா?
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
பரமக்குடி.
எப்படி தங்க இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நீங்க எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாட்டு சிக்கன் குழம்பும் இட்லி சுட சுட இட்லியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு காலையில் பசங்களுக்கு வந்து இன்னைக்கு நல்லா இட்லியும் சிக்கன் குழம்பு நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் மதியம் லஞ்ச் ரெடி பண்ணிடலான்னு தாங்க வந்தாங்க.
பாய்.
சாப்பிடுங்க. Bye friends, thank you.
bye.
Bye.